அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. பாருங்க, நம்ம பார்க்க போகிற லேண்டு மொத்தம் 4 ஏக்கர் நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. மாதிரி இதுதாங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி தாங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் லேண்டு வந்து வேணும்னு சொல்லியிருந்தீங்க. இந்த பூமி தான் கொஞ்சம் லோ பட்ஜெட்டாக இருக்குங்க. ரோடு பேஸும் இருக்குங்க. மொத்தம் 4 ஏக்கருங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 to 500 அடி வருங்க. உங்களுக்கு வீடு தோட்டங்க எல்லாமே பக்கத்தில் எல்லாம் நிறையா இருக்குதுங்க. இதுதாங்க வில்லேஜ் பக்கத்துலேயுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தாசர்பட்டி ஏரியாங்க இந்த பூமி தாங்க. இது ஏதோ ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இந்த பூமி பார்க்கணுங்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.